அன்பார்ந்த தமிழக மக்களே, Jayalalitha வீட்டு போயஸ் தோட்டத்தில் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்த பல C C T V கேமராக்களில் Jayalalithaவின் மரணம் பற்றிய பல தகவல்கள் பொதிந்து கிடக்கிறது. அது பற்றிய ஒரு உண்மை ரகசியமாக வெளியே வந்து அனைவரையும் அதிர வைத்துள்ளது. இது பற்றிய தகவலை தொடர்ந்து கேட்க UNIVERSE T Vயை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி UNIVERSE T Vயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் Jayalalithaவின் மரணத்தில் மர்மம் பொதிந்துள்ளது என்றும் பல C C T V கேமராக்கள் மறை மறைக்கப்பட்டுள்ளன என்றும் இது பற்றிய உண்மைகள் வெளியே வர வேண்டும் என்றும் கூறி நாளை முதல் உண்ணாவிரதம் இருக்க போவதாக அறிவித்துள்ளார்கள். இந்த Jayalalithaவின் மரணத்தை ஜே தீபாவும் கூட உண்மை வர வர வேண்டும் என்று, உண்மையை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று பல்வேறு இடங்களில் கூறி வருகிறார். இப்படி இருக்க போயஸ் தோட்டத்தின் C C T V camera கேமராக்கள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள இடம் தற்போது ரகசியமாக வெளியே வந்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பல C C T V கேமராக்கள் அதிமுகவை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் கையில் சிக்கியுள்ளதாகவும் அவை தற்போது பரிசீலிக்கப்பட்டு அதில் உள்ள தகவல்கள், பதிவு செய்யப்பட்டுள்ள வீடியோ காட்சிகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது பற்றிய அறிவிப்பு.